அசிஸ்டண்ட்டாக இருக்கிறனால வந்து கேரக்டர் வைஸாக தெரியும். மற்றபடி அந்த சீன் அந்த சீனுக்கு வந்து இதே மாதிரி கிட்டத்தட்ட கடந்த முப்பது வருஷமாக இப்படி தான் பஸ்ஸில் இங்கெல்லாம் சண்டை அப்படி வருது. எந்த காரணமுமே இல்லாமல் பஸ்ஸில் சும்மா இடிச்சிட்டான் அப்படிங்கிறதுக்காக இதோட இதை மாதிரி தான் சண்டை வரும். இடத்த நான் இடத்த பிடிச்சிட்டு நீ என் இடத்துல உட்காந்துருக்க அப்படின்னு பஸ்ஸில் சண்டை வரும்.
ஓ, அதுக்கெல்லாம்
ஆ அதுக்கு அதுக்கெல்லாம் சாதாரணமாக சண்டை வரும். அப்புறம் சும்மா சம்மந்தமே இல்லாமல் யாருன்னே தெரியாது. இப்போது நீயும் நானும் தெரிஞ்சு வச்சு சண்டை போடுறது வேறு. சிலது இந்த ஊர்க்காரன்னு தெரிஞ்சு ஆனால் யாரும் பேர் ஊர் தெரியாது, அவன்கிட்ட சண்டை போடுறது, இப்படி தான் அங்கே வழக்கமாக நடக்குது. ஆமாம், அதனால் இந்த மாதிரி நியூஸுகள் நான் அட்வொகேட்டாக இருக்கனால இந்த மாதிரி நிறைய நியூஸுகள், நிறைய கேஸு இதெல்லாமே நான் கோர்ட்லேயும் பார்த்துருக்கேன். ஆமாம், அவனுக்கு சண்டை போடுறோம்னே தெரியாது. சொல்லப்போனால் நம்ம அவன் அவனுக்கு வருத்தம் தான் படணும். ஏன்னா இப்போ நான் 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 வந்து அந்த அப்படி பஸ்ஸில் அப்படி ஒரு சீனை பண்ணிட்டு போயிட்டேன். அந்த ஒரு சீன் அந்த அந்த நீங்கள் ஹீரோ அதால் வந்து அவங்க ஃபேமிலி எவ்வளோ பாதிக்கப்படுது, மன உளைச்சல் ஆளவாங்க அப்படிங்கிறது தான் அதை தான் டேரக்ட் கன்வே பண்ணுறாரு. நீங்கள் கெத்துக்காக ஒன்று பண்ணிட்டு பண்ணியிருந்தீங்க, புரியுதா? உங்களுடைய பெருமைக்காகவும் அப்படிங்காக ஒரு ஒரு ஒன்று பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அது ஒரு எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஊருக்குமே உருவாக்குறது அப்படிங்கிறது தான் bison படத்தோட அதுதான் அது அதுதான் நான் சொல்கிறேன், டேரக்டர் சொல்கிறார்.
ம் ம்.